இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
வணக்கம். முக்கிய செய்திகள். புதுச்சேரி காவல்துறையில் 60 ஆய்வாளர்கள் பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும். அமைச்சர் நமச்சிவாயம் உறுதி. புதுச்சேரியில் 21 பேருக்கு நல்லாசிரியர் விருது. பெயர் பட்டியலை வெளியிட்டது பள்ளிக் கல்வித்துறை. நீட் அல்லாத இளநிலை படிப்புகளுக்கு இரண்டாம் கட்ட கலந்தாய்வு. சீட் ஒதுக்கீட்டு பட்டியலை வெளியிட்டது சென்டாக் நிர்வாகம். ஆற்றல் மிக்க இளைய சமுதாயத்தை உருவாக்குபவர்கள் ஆசிரியர்கள். வாழ்த்துச் செய்தியில் முதலமைச்சர் ரங்கசாமி புகழாரம்.
இனி விரிவான செய்திகள். நீதிமன்ற வழக்கு முடிந்த பின்னர் புதுச்சேரி காவல்துறையில் 60 ஆய்வாளர்கள் பணியிடங்கள் நிரப்பப்படும் என அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி காவல்துறையினருடனான ஆலோசனைக் கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களை அமைச்சர் நமச்சிவாயம் சந்தித்தார். அப்போது அவர் காவல்துறையில் காலி பணியிடங்களை நிரப்புவது, போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவது, போதைப்பொருள் தடுப்பில் கண்காணிப்பை தீவிரப்படுத்துவது, குற்ற சம்பவங்கள் நடக்காமல் இருக்க சட்ட ஒழுங்கை மேம்படுத்துவது, புதிய காவல் நிலையங்களை உருவாக்குவது குறித்து ஆலோசிக்கப்பட்டது என்றும், புதுச்சேரியில் 34 இடங்களில் புதிய போக்குவரத்து சிக்னல் அமைக்கப்பட உள்ளது. நகரை கண்காணிக்க 17 இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு அவற்றை செயல்பாட்டிற்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. போக்குவரத்து மிகுந்த இடங்களில் மேம்பாலங்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. நீதிமன்றத்தில் உள்ள வழக்குகள் முடிந்த பிறகு புதுச்சேரியில் 60 துணை ஆய்வாளர்களின் பணியிடம் நிரப்பப்படும் என்று தெரிவித்துள்ளார். சாலை பாதுகாப்புக்கு ஒரு குழு அமைக்கப்பட்டு ஆக்கிரமிப்புகளை அகற்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்த அவர், மின் கட்டணம் தமிழகத்தை விட புதுச்சேரியில் குறைவாகவே உள்ளது என்றும் தெரிவித்துள்ளார்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காவல்துறையில் நம்முடைய புது டிஜி அவர்கள் பொறுப்பேற்று இன்றைக்கி காவல்துறையுடைய பல்வேறு பிரிவுகள் சம்பந்தமான ஆலோசனைகள், இப்படி எல்லா துறைகள் சம்பந்தமான ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து இந்த வேலைவாய்ப்பு, காலி பணியிடங்கள் நிரப்புவது, இன்னும் இது வரைக்கும் ஏற்கனவே நிறைய காலி பணியிடங்கள் காவல்துறை நிரப்பப்பட்டிருக்கின்றது. காவல்துறையும் பொதுப்பணித்துறையும் சேர்ந்து நம்முடைய அந்த டிராஃபிக்கை மேனேஜ் பண்ணுறதுக்கு, கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற ஆலோசனை மிக தீவிரமாக பண்ணியிருக்கோம். இல்லை இப்போ மேன் பவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா போலீஸ் கான்ஸ்டபிள் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு 290 பேர் எடுத்து இன்றைக்கி எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் நம்ம வந்து எல்லாருக்கும் போட்டுட்டோம். இன்னும் 253 பேர் இப்போ ட்ரைனிங் முடிச்சிருக்காங்க. இந்த மாதம் இறுதியில் அவங்க வந்து பாஸ் அவுட் பரேடு முடித்து அவங்க அந்தந்த பகுதிக்கு வந்து இப்போ இது பண்ண போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 60 எஸ்ஐ போஸ்ட்டுங்க காலியாக இருக்குது. அது வந்து கோர்ட்டில் ஒரு கேஸ்னால அது நிலுவையாக இருக்குது. வெகு விரைவாக அந்த கோர்ட்டு கேஸில் அந்த தடையாணை நீங்கி விட்ட பிறகு அதை நிரப்பத்துக்கு நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். வெகு விரைவாக அதை நிரப்பிட்ட பிறகு இது மாதிரியான நிலைமைகள்லாம் சரி செய்யப்படும்.
புதுச்சேரி மாநிலத்தில் நல்லாசிரியர் விருது பெறும் 21 பேர் கொண்ட பெயர் பட்டியலை பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. ஆசிரியர்களை ஊக்குவிக்கவும் அவர்களின் கல்வி பணி சாதனைகளை பாராட்டியும் ஆண்டுதோறும் 4 பேருக்கு ராதாகிருஷ்ணன் விருதும், 7 பேருக்கு முதல்வரின் சிறப்பு விருதும், 10 பேருக்கு கல்வி அமைச்சரின் வட்டார விருதும் ஆசிரியர் தினத்தன்று வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டிற்கான நல்லாசிரியர் விருது பட்டியலை பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. லாஸ்பேட்டை அரசு நடுநிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் உமாதேவி, காரைக்கால் கோட்டுச்சேரி அரசு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கில்பர்ட் செரியன், குருசுக்குப்பம் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி விலங்கியல் விரிவுரையாளர் விஜயன், PS பாளையம் பாவேந்தர் பாரதிதாசன் அரசு மேல்நிலைப் பள்ளி கணித விரிவுரையாளர் சார்லஸ் பால் ஆகியோர் ராதாகிருஷ்ணன் விருதுக்காக தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். மொழிப்பிரிவில் புதுச்சேரி திருவள்ளுவர் பெண்கள் அரசு மேல்நிலைப் பள்ளி தமிழ் விரிவுரையாளர் கலைவாணி, பெண்கள் பிரிவில் காராமணிக்குப்பம் ஜீவானந்தம் அரசு மேல்நிலைப்பள்ளி தாவரவியல் விரிவுரையாளர் சித்ரா, புதுச்சேரி சுசிலாபாய் அரசு ஆரம்ப பள்ளி ஜெகதீஸ்வரி, முருங்கப்பாக்கம் அரசு ஆரம்ப பள்ளி ஹேமலதா, புதுச்சேரி சவரிராயலு நாயக்கர் அரசு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கஜலட்சுமி, பாக்கமுடையான்பட்டு அரசு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் நளினி தேவி, தொழில்நுட்ப பிரிவில் முத்திரையர்பாளையம் இளங்கோ அடிகள் அரசு மேல்நிலைப்பள்ளி இளமுருகன் ஆகியோர் முதலமைச்சரின் சிறப்பு விருதிற்கு தேர்வாகியுள்ளனர். அதேபோல கல்வி அமைச்சர் வட்டார விருதுக்கு வில்லியனூர் விவேகானந்தா அரசு மேல்நிலைப்பள்ளி வேதியியல் விரிவுரையாளர் முரளி, முருங்கப்பாக்கம் தீரர் சத்தியமூர்த்தி அரசு மேல்நிலைப்பள்ளி இயற்பியல் விரிவுரையாளர் திருஞான சம்பந்தம், தவளக்குப்பம் அரசு மேல்நிலைப்பள்ளி வேதியியல் விரிவுரையாளர் திருநாராயணன், கொம்பாக்கம் அரசு பள்ளி அறிவியல் ஆசிரியர் ஜமுனா, புதுச்சேரி திருவள்ளுவர் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி உடற்கல்வி ஆசிரியர் கணபதி விவேகானந்தன் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். மேலும் சோலைநகர் அரசு ஆரம்ப பள்ளி தலைமையாசிரியர் பரமேஸ்வரி, காரைக்கால் அன்னை தெரேசா அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி வணிகவியல் விரிவுரையாளர் ராஜகோபாலன், காரைக்கால் தென்னூர் ப சண்முகம் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் சத்யா, மாகி ஜவஹர்லால் நேரு அரசு மேல்நிலைப்பள்ளி தாவரவியல் விரிவுரையாளர் கிரிஜா, ஏனாம் இந்திரா காந்தி அரசு பெண்கள் ஆரம்ப பள்ளி தலைமை ஆசிரியர் ஆச்சரியலு ஆகியோர் தேர்வாகியுள்ளனர்.
புதுச்சேரியில் BSc nursing, BTech, கலை அறிவியல் உள்ளிட்ட நீட் அல்லாத இளநிலை படிப்புகளுக்கான இரண்டாம் கட்ட கலந்தாய்வு சீட் ஒதுக்கீட்டு பட்டியலை சென்டாக் வெளியிட்டுள்ளது.
புதுச்சேரி சென்டாக் ஒருங்கிணைப்பாளர் அமன் சர்மா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், நீட் அல்லாத இளநிலை தொழில்முறை படிப்புகள் மற்றும் கலை அறிவியல் வணிகவியல் படிப்புகளுக்கு செப்டம்பர் 2ஆம் தேதி இரண்டாவது சுற்று வரைவு சீட் ஒதுக்கீட்டு பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் தெரிவித்த ஆட்சேபனைகள் அடிப்படையில் குறைகளை தீர்த்து செப்டம்பர் 3ஆம் தேதி முதல் இரண்டாவது சுற்று கலந்தாய்வு சீட் ஒதுக்கீடு பட்டியல் சென்டாக் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் டேஷ்போர்டில் உள் நுழைந்து தங்களது சீட் ஒதுக்கீட்டின் நிலையை சரிபார்த்து சீட் ஒதுக்கீட்டு உத்தரவை டவுன்லோட் செய்து கொள்ளலாம் என்று தெரிவித்தார்.
மேலும் விண்ணப்பதாரர்கள் செப்டம்பர் 4ஆம் தேதி காலை 10 மணி முதல் அனைத்து அசல் சான்றிதழ்கள் மற்றும் சீட் ஒதுக்கீட்டு உத்தரவை சம்பந்தப்பட்ட கல்லூரி முதல்வரிடம் சமர்ப்பித்து சேரலாம் என்றும், செப்டம்பர் 6ஆம் தேதி மாலை 5 மணிக்குள் கல்லூரியில் சேர கடைசி நாள் என்றும் தெரிவித்துள்ளார். கல்வி கட்டணம் குறித்த விவரங்களுக்கு சென்டாக் இணையதளத்தில் உள்ள நீட் அல்லாத தகவல் குறிப்பேட்டை பார்க்க மாணவர்களுக்கு வலியுறுத்தப்பட்டுள்ளது. மாணவர்கள் தகவல் அறிய SMS அனுப்பப்பட்டுள்ளது என்றும், மாணவர்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் சென்டாக் உதவி மையம் 0413 2655570 மற்றும் 2655571 என்ற எண்களில் தொடர்பு கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் புதுப்பிக்கப்பட்ட குடியிருப்பு சாதி சான்றிதழ்களை சமர்ப்பிக்காத விண்ணப்பதாரர்கள் வரும் 6ஆம் தேதி மதியம் 3 மணிக்குள் தங்களது டேஷ்போர்டில் உள்ள குறை தீர்ப்பு லிங்க் மூலம் சமர்ப்பித்த பிறகு சீட் ஒதுக்கீட்டு உத்தரவை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது சுற்று கலந்தாய்வில் புதிய சீட் ஒதுக்கப்பட்ட மாணவர்களுக்கு முதல் சுற்றில் ஒதுக்கப்பட்ட சீட் தானாக ரத்தாகிவிடும் என்றும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செப்டம்பர் 5ஆம் தேதி ஆசிரியர் தினத்தையொட்டி முதலமைச்சர் ரங்கசாமி ஆற்றல் மிக்க இளைய சமுதாயத்தை உருவாக்கி தரும் ஆசிரியர்களுக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனின் பிறந்த தினம் செப்டம்பர் 5ஆம் தேதியை ஆசிரியர் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி ஆசிரியர் தினத்தையொட்டி புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தனது வாழ்த்துச் செய்தியை தெரிவித்துள்ளார். அதில் ஆசிரியர் தினம் என்பது ஆசிரியர்கள் மீது இந்த சமூகம் வைத்திருக்கும் மரியாதையையும் போற்றுதலையும் எடுத்துக்காட்டுவதாகும். நமது கலாச்சார மரபுகளில் ஆழமாக வேரூன்றியுள்ள குரு சிஷ்ய உறவின் பிரதிபலிப்பு. பெற்றோருக்கு அடுத்தபடியாக ஆசிரியர்கள் கருதப்படுவதால் ஒவ்வொரு மாணவரின் வாழ்விலும் ஆசிரியரின் இடம் அதிமுக்கியத்துவம் வாய்ந்ததாக திகழ்கிறது என்று தெரிவித்துள்ளார். மேலும் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு ஊக்கமளித்து அறிவை ஊட்டி சரியான பாதையை காட்டி அவர்களின் எதிர்காலத்தை ஒளிமயமானதாக உருவாக்க கடினமாக உழைக்கும் ஆசிரியர்களின் அன்பிற்கும் அர்ப்பணிப்பிற்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், ஆற்றல் மிக்க இளைய சமுதாயத்தை உருவாக்கி தருவதில் தங்கள் வாழ்நாளை செலவிடும் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் தனது ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைவதாகவும் முதலமைச்சர் ரங்கசாமி தனது வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி கோரிமேடு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதால் அதனை சார்ந்த பகுதிகளில் குடிநீர் விநியோகம் தடை செய்யப்படும் என பொதுப்பணித்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி கோரிமேடு அரசு மருந்தகம் உட்புறம் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் சுத்தம் செய்யும் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதால் வரும் செப்டம்பர் 5ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 5:30 மணி வரை காவலர் குடியிருப்பு, சிவாஜி நகர், இந்திரா நகர் பிரிவு, இலுப்பைத்தோப்பு மற்றும் அதனை சார்ந்த பகுதிகளில் குடிநீர் விநியோகம் தடை செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் தங்களது பணிகளை திட்டமிட்டுக் கொண்டு பொதுப்பணித்துறைக்கு மக்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
புதுச்சேரியில் 140 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கல்வே கல்லூரியில் புனரமைப்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் விரைவில் புதிய கட்டிடம் திறக்கப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது.
வீதியில் வரலாற்று சிறப்புமிக்க கொள்ளேஜ் கல்வே என்று பிரெஞ்சு மொழியிலும் கலவை கல்லூரி என்று தமிழிலும் அழைக்கப்படும் 140 ஆண்டுகளை கடந்த பள்ளி உள்ளது. சுப்பராய செட்டியார் என்ற ஒரு தனி மனிதர் புதுச்சேரி மக்களுக்கு அளித்த பெரும் கொடையான இந்த கலவை கல்லூரி 1877ஆம் ஆண்டு முதல் இயங்குகின்றது. பாவேந்தர் பாரதிதாசன் இந்த பள்ளியில் பயின்றவர் என்பது மிக முக்கிய சிறப்பாகவும் பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த பள்ளியில் பயின்றவர்கள் உலகம் முழுக்க பரவி வாழ்கின்றனர். பல கோடி மதிப்புள்ள இந்த கல்வி கோயில் புதுச்சேரி அரசால் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டினர். 140 ஆண்டு கால புதுச்சேரி மக்களின் வரலாறு, வாழ்வியல் எல்லாம் கலந்த இந்த பள்ளி இன்னும் தொடர்ந்து ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் மண்ணிற்கு பயன்பட வேண்டும் என்றும் இந்தோ பிரெஞ்சு மரபு கட்டிட கலையின் பாரம்பரியத்தை பறைசாற்றும் இந்த பள்ளியை பராமரிக்கவும் புனரமைக்கவும் மத்திய மாநில அரசுகள் நிதி ஒதுக்கி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தி வந்த நிலையில் இதற்கான பராமரிப்பு பணிகள் துவங்கப்பட்டது. இதனையடுத்து தற்போது இந்த கல்வி கல்லூரியில் பயின்ற மாணவர்களை வேறொரு பள்ளிக்கு இடமாற்றம் செய்து கட்டிடத்தின் பழமை மாறாமல் புனரமைக்கும் பணிகள் மிக விரைவாக நடைபெற்று வருகிறது. பழமை மாறாமல் கட்டிடம் புதுப்பிக்கப்பட்டு விரைவில் கல்வி கல்லூரி பள்ளி திறக்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது.
புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் குற்றம் புரிந்த கும்பலை பிடித்து இணையவழி குற்றப்பிரிவு காவல்துறையினருக்கு அமைச்சர் நமச்சிவாயம் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார்.
புதுச்சேரி காவல்துறை செயல்பாடுகள் தொடர்பாக காவல்துறை அதிகாரிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் காவல்துறை தலைமையகத்தில் நடைபெற்றது. இதில் சைபர் கிரைமில் தொடர்ந்து பல்வேறு இடங்களில் குற்றம் புரிந்த கும்பலை பிடித்த இணையவழி குற்றப்பிரிவு காவல்துறையினரை அமைச்சர் நமச்சிவாயம் பாராட்டி சான்றிதழ் வழங்கினார். தொடர்ந்து புதுச்சேரியில் சைபர் குற்றங்கள் நடைபெறாமல் இருக்கும் பொருட்டு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் காவல்துறையினரிடம் கேட்டறிந்தவர் ஒரு சில ஆலோசனைகளையும் வழங்கினார். தொடர்ந்து பேசிய அவர், பொதுமக்கள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்கப்படும். துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர், அமைச்சர்களை கண்டித்து சமூக அமைப்பினர் போஸ்டர்களை ஒட்டி வருகின்றனர். ஜனநாயக உரிமையை கேட்க உரிமை உண்டு, ஆனால் அந்த கட்டுப்பாட்டை மீறி போஸ்டர்கள் ஒட்டுபவர்கள் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த கூட்டத்தில் காவல்துறை தலைமை இயக்குநர் ஷாலினி சிங், முதுநிலை காவல்துறை கண்காணிப்பாளர்கள், காவல்துறை கண்காணிப்பாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் அரசு சார்பு செயலர்கள் புகைப்படத்துடன் கூடிய போஸ்டர்களை ஒட்டியவர்கள் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரி மக்களின் கல்வி வேலைவாய்ப்பை பறிக்கும் சார்பு செயலர்கள் வாகனத்தை மறித்து முற்றுகை போராட்டம் நடத்துவது மற்றும் சார்பு செயலர்களின் புகைப்படத்துடன் போஸ்டர்கள் ஒரு சில தினங்களுக்கு முன்பு புதுச்சேரி முழுவதும் ஒட்டப்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து துணை ஆட்சியர் அர்ஜுன் ராமகிருஷ்ணன் வெளியிட்ட உத்தரவின்படி அரசு அதிகாரிகளின் புகைப்படத்துடன் பொது இடங்களில் ஆட்சேபனைக்கு உரிய வகையில் போஸ்டர் ஒட்டுவது போன்ற இத்தகைய செயல் அரசு ஊழியர்களின் பணி செய்வதில் இடையூறு செய்வது புதுச்சேரி திறந்தவெளி அழகை சீர்கெடுக்கும் சட்டத்தின் கீழ் குற்றமாகும். இந்த போஸ்டர்களை 24 மணி நேரத்திற்குள் அகற்ற வேண்டும் என்றும் மீறினால் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து பெரிய கடை காவல் நிலையம் சார்பில் போஸ்டர் ஒட்டியவர்கள் மீது புதுச்சேரி திறந்தவெளி அழகை சீர்கெடுக்கும் பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறியுள்ள புதுச்சேரி முத்தியால்பேட்டை சாராய ஆலை ஊழியர்களின் குடியிருப்பை அரசு அலுவலகங்களாக மாற்றம் செய்ய வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
புதுச்சேரி கடற்கரை சாலையில் பழைய சாராய ஆலை இயங்கி வந்தது. இங்கு பணிபுரியும் ஊழியர்களுக்காக முத்தியால்பேட்டை பகுதியில் குடியிருப்புகள் கட்டித்தரப்பட்டன. சுமார் 3 ஏக்கர் பரப்பளவில் இந்த குடியிருப்புகள் இருந்தது. இதனிடையே கடற்கரை சாலையில் இயங்கிய சாராய ஆலை கடந்த 1990ஆம் ஆண்டு மூடப்பட்டது. புதிய சாராய ஆலை ஆரியபாளையத்தில் இயங்கி வருகிறது. பழைய சாராய ஆலை மூடப்பட்ட நிலையில் ஊழியர்கள் குடியிருப்பில் இருந்தவர்கள் அதனை காலி செய்துவிட்டனர். இதனால் அந்த வீடுகள் போதிய பராமரிப்பின்றி தற்போது இடிந்த நிலையில் உள்ளன. வீடுகளில் இருந்த மரப்பொருட்களையும் சமூக விரோதிகள் திருடி சென்றுவிட்டனர். இங்கு சமூக விரோத செயல்கள் தற்போது நடந்து வருகிறது. காலை மாலை என எந்த நேரமும் மது பாட்டில்களை வாங்கி சென்று பலர் குடித்து வருகின்றனர். அது மட்டுமின்றி ரவுடிகள் வெடிகுண்டுகளை பதுக்கி வைக்கும் இடமாகவும் இந்த இடம் மாறியுள்ளது. இங்கு சோதனை நடத்தி காவல்துறையினர் பலமுறை நாட்டு வெடிகுண்டுகளையும் கண்டுபிடித்துள்ளனர். இதனால் இந்த பகுதியில் நடமாடவே பொதுமக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். இது அரசு இடமாக இருப்பதால் வாடகை கட்டிடங்களில் செயல்படும் அரசு அலுவலகங்களை இங்கு இடமாற்றம் செய்யலாம். எனவே அரசு இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பு சமூக ஆர்வலர்கள் மற்றும் அப்பகுதி பொதுமக்களிடையே நிலவுகிறது.
வரும் செப்டம்பர் 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட உள்ள நிலையில் புதுச்சேரி அம்பலத்தடையார் வீதியில் பல்வேறு வகையில் உருவாக்கப்பட்ட வண்ண வண்ண விநாயகர் சிலைகள் விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளன.
மனிதர்கள் தங்களின் மனங்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளும் மனோ தத்துவத்தின் அடிப்படையில் நமது முன்னோர்கள் பல்வேறு விழாக்களை ஏற்படுத்தியிருந்தனர். அந்த வகையில் இந்துக்களின் முக்கிய விழாக்களில் ஒன்றான விநாயகர் சதுர்த்தி நாடு முழுவதும் மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டிற்கான விநாயகர் சதுர்த்தி விழா வரும் செப்டம்பர் 7ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளதையொட்டி புதுச்சேரி அம்பலத்தடையார் வீதியில் மண்ணால் செய்யப்பட்ட சிறிய வடிவிலான விநாயகர் சிலைகள் உட்பட மரவள்ளக்கிழங்கு மாவினால் செய்யப்பட்ட பெரிய வடிவிலான விநாயகர் சிலைகள் என பல வகையான சிலைகள் செய்யப்பட்டு விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. இந்த சிறிய விநாயகர் சிலைகள் 50 ரூபாய் முதல் 800 ரூபாய் வரையிலும், வண்ணங்கள் பூசப்பட்ட விநாயகர் சிலைகள், நடுத்தர விநாயகர் சிலைகள் 500 ரூபாய் முதல் விற்பனை செய்யப்படுகின்றன. மேலும் 5 அடி முதல் 8 அடி வரையிலான விநாயகர் சிலைகள் 8000 ரூபாயிலிருந்து 16,000 ரூபாய் வரை விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளன. 5 அடிக்கும் குறைவான விநாயகர் சிலைகள் அதன் உற்பத்தி திறனுக்கு ஏற்ப விலைகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த விநாயகர் சிலைகளை வாங்குவதற்கு பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர்.
புதுச்சேரியில் வாகன விபத்துக்களை தடுக்கும் விதமாக நகரின் முக்கிய சாலைகளில் தானியங்கி சோலார் எச்சரிக்கை விளக்குகள் அமைக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன.
புதுச்சேரியில் நாளுக்கு நாள் மக்கள் தொகை பெருக்கம் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. மேலும் விடுமுறை நாட்கள் உள்ளிட்ட விசேஷ நாட்களில் சுற்றுலா பயணிகளின் கூட்டமும் அதிகரித்துக் கொண்டே வரும் நிலையில் புதுச்சேரியின் முக்கிய சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக காணப்படுகிறது. இதனால் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். மேலும் பல்வேறு விபத்துகளும் நிகழ்கின்றன. இந்த விபத்துகளை தடுக்கும் விதமாக அரசு சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலத்தின் முக்கிய சாலைகளில் சூரிய வெளிச்சத்தில் இயங்கும் தானியங்கி சிவப்பு நிற விளக்குகள் எரியும் கம்பங்கள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இரவு நேரங்களிலும் பயணிகள் மற்றும் பொதுமக்கள் நிலை தடுமாறி விபத்துக்கள் ஏற்படாமல் இருக்கும் பொருட்டு மேற்கொள்ளப்பட்டு வரும் இந்த எச்சரிக்கை விளக்குகள் அமைக்கும் பணிகள் பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
கடற்கரை பகுதியில் ஏற்படும் உயிரிழப்பு விபத்துகளை தடுக்க மீண்டும் காவல்துறை மற்றும் நீச்சல் வீரர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
புதுச்சேரியின் முக்கிய சுற்றுலா தலமான கடற்கரையில் நாளுக்கு நாள் மக்கள் கூட்டம் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. அழகு இருக்கும் இடத்தில் ஆபத்தும் இருக்கும் எனும் சொல்லுக்கேற்ப கடற்கரையில் குளிக்கும்போது அலையில் அடித்து சென்ற பல்வேறு உயிரிழப்புகளும் நேர்ந்துள்ளது. இந்த விபத்துக்களை தடுக்கும் விதமாக புதுச்சேரி சுற்றுலாத்துறை மூலம் கடற்கரை பகுதிகளில் காவல்துறையினர் மற்றும் நீச்சல் தெரிந்த உயிர் பாதுகாப்பு வீரர்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். இந்நிலையில் தலைமை செயலகம் அருகே உள்ள செயற்கை மணற்பரப்பில் சிலர் ஆபத்தை உணராமல் கடலில் இறங்கி குளிக்க துவங்கினர். அந்த பகுதியில் காவல்துறையினரும் நீச்சல் வீரர்களும் பாதுகாப்பு பணியில் இல்லாததால் பொதுமக்கள் அச்சமடைந்தனர். மேலும் வழக்கத்திற்கு மாறாக கடல் சற்று உள்வாங்கி இருந்ததால் அசம்பாவிதங்கள் ஏதும் நடைபெறாமல் இருக்கும் பொருட்டு ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்த பாதுகாப்பு பணிகள் தொடர வேண்டும் என்று சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
இனி வருவது புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
புதுவையில் இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம் வழங்குபவர்கள்
முத்து கோல்ட் ஹவுஸ், பாண்டிச்சேரி.
தங்கம் ஒரு கிராம் 6670 ரூபாய்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
வெள்ளி 10 கிராம் 870 ரூபாய்.
இத்துடன் AMN செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.